காதல் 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 எங்கேயும் காதல், என்றென்றும் காதல், என்றென்றும் காதல்.
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க வீடு பொண்ணு மேல கைய வச்சிருப்ப. நீ நட, ஸ்டேஷனுக்கு நட. உன்னெல்லாம் லாக்அப்ல தள்ளி நாலு தட்டு தட்டுனாதான் சரியா வருவ. முத்து, கோவப்படாதய்யா. சொன்னேன்ல வந்து அடிப்பான்னு.
எனக்காக இந்த அடி கூட வாங்க மாட்டீங்களா என்ன? எங்க முத்து மாமா என் மேல இருக்கிற பாசத்தை காட்டிட்டு போறாரு. நான் சொல்லல இப்படிதான் பிரச்சனை நடக்கும்னு. இந்த ஊருக்குள்ள தலை நிமிர்ந்து நடக்க முடியுமா? ஏன் நம்ம குடும்பத்துக்கு மட்டும் இப்படி சோதனையா வருதுன்னு தெரியல. இந்த வருஷம் பிறந்ததுல இருந்தே சரியில்லை.
சரி, புலம்பிக்கிட்டே இருக்காத. எவ்வளவு நேரம் தான் இதுகளை வெளியே நிக்க வைக்கிறது? போ, போய் ஆரத்தி தட்டை எடுத்துட்டு வா.
ஆமா, இப்ப அது ஒண்ணுதான் குறைச்சலு. நானும் ஆரத்தி எடுக்கவும் மாட்டேன், அவங்கள வீட்டுக்குள்ள வரவும் விடக்கூடாது.
அப்ப வெளியே பத்தி விட்டுருவோமா? குடும்பமான இன்னமும் சந்திச்சிருக்கும்.
என்னமோ பண்ணுங்க, நான் உள்ள போறேன்.
அப்படின்னா வெளியே நிக்கட்டுமா இது ரெண்டும்?
நிக்கட்டும் நிக்கட்டும், எவ்வளவு நேரம் நிக்கிறாங்களோ நிக்கட்டும், இல்லைன்னா அப்படியே போகட்டும் எங்கிட்டாவது.
டாடி
என்ன
போற மானம் எதுவா இருந்தாலும் வீட்டுக்குள்ளேயே போகட்டும். போ, வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போ.
ஆரத்தி எடுத்து தொலைகிறேன், என் தலை எழுத்து பெத்து தொலைச்சிட்டேன்ல.
சுப்பு எப்படியோ உள்ள கூட்டிட்டு போறதுக்கு சம்மதிச்சுட்டா.
அத்தை ரொம்ப கோவப்படுறாங்க மாமா.
ஒரு நாலு நாளைக்கு கத்திக்கிட்டு கிடப்பா, அப்புறம் சரியா போயிரும்.
இதெல்லாம் தேவையில்லாத வேலைப்பா.
நீ பேசாம இருடா. சரி, உங்க அம்மா வந்து ஆரத்தி எடுக்கட்டும், நான் உள்ள போறேன். நான் அப்படியே கோவமாவே இருக்கேன், அப்பதான் அவ கொஞ்சமாவது அடங்குவா.
சரிங்க மாமா. சுப்புக்குட்டி, நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்தது அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஏம்மா,
என்னைய பிள்ளை, உனக்கு கல்யாணம் ஆயிராத ஆயிராதான்னு அம்மா எத்தனை வருஷமா ஏறாத கோயில் கிடையாது, கும்பிடாத சாமி கிடையாது. இப்ப நீயே அதுவும் நாங்க பார்த்த பொண்ணதே முடிச்சிட்டு வந்திருக்க. அம்மா உன் மேல எதுக்கு கோவப்பட போறேன்? எல்லாம் சும்மா நடிப்பு. நான் மட்டும் கோவப்பட்டு கத்தலைன்னு வச்சுக்கோ, இந்நேரம் உங்க அப்பா எகிரி குதிச்சு உங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பியிருப்பாரு. எப்படி உங்க அம்மாவோட சாமர்த்தியம்?
நீங்க இந்த சிவாஜியவே மிஞ்சிட்டீங்கம்மா.
எந்த சிவாஜிய?
அதான் நடிகர் திலகம் சிவாஜி.
ஆ, அப்படி சொல்லு. ஏன் ரூபா, உங்க வீட்டுல சம்மதிக்கல வைக்கலன்னு கவலைப்படாத, அத்தை இருக்கேன், உன்னை அம்மா மாதிரி பாத்துக்கிடுவேன் என்ன? ம் சரிங்க தே. என் பிள்ளைங்க ரெண்டு பேருக்கும் என் கண்ணையே பற்றும்.
திருஷ்டி எல்லாம் கழியட்டும். சரி, ரெண்டு பேரும் வலது காலை எடுத்து வச்சு உள்ள போங்க. அம்மா அப்படிதான் கோவப்பட்டுக்கிட்டே இருப்பேன், கண்டுக்கிட கூடாது என்ன? சரிங்க தே. போங்க போங்க, உள்ள போங்க. ஐயோ, எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல.
ரூபா வா, முன்னாடி நட.
என்னங்க என்னங்க கோவப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. மாமா இவர் வேற ரொம்ப கோவமா போயிருக்காரு. நம்ம போய் என்னன்னு பார்த்துட்டு வருவோமா? நான் வேணா போய் குழந்தை நேரம் கூட்டிட்டு வரட்டுமாங்க? முத்து என்னாச்சு? குழந்தை நேரம் என்னாச்சு?
மாப்பிள ரூபாவை பாத்தியாடா? பாத்தியாடா?
பாத்தே மாமா, வெளியே தான் நின்னுட்டு இருக்காங்க.
நிக்கட்டும் நிக்கட்டும், நல்லா நிக்கட்டும். அப்படியே விரட்டி விட்டா கூட எங்கிட்டாவது போய் தொலையட்டும்.
மாமா, அவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு நேரம் தான் வெளியே நின்னுட்டு இருப்பாங்க? அவங்க வீட்டுல சேர்த்துக்கிற மாதிரி தெரியல. நம்ம வேணா போய் அவங்க ரெண்டு பேரும் இங்க கூட்டிட்டு வந்துடலாமா?
அண்ணாச்சி, நான் சொல்லல என் பேபி குட்டி அதெல்லாம் கோவப்பட மாட்டாருன்னு, நீங்க கேட்கவே இல்ல.
நீரு தான் நம்பர் ஒன் கருப்பாடு.
என்னமோ நடக்குது. இந்த அப்பா சரியான மக்கு. மாப்பிள்ளைய பத்தி கொஞ்சம் கூட தெரிய மாட்டேங்குது. இன்னமும் முந்திரி கொட்டை மாதிரி விரிச்ச வலையில போய் விழுந்தாச்சு.
மாமா கூட்டிட்டு வந்துருவோமா?
மாப்பிள விடுறா, அவ சங்காத்தமே வேண்டாம்டா, தலை முழுகிருவோம்டா.
மாமா அப்படியெல்லாம் பேசாதீங்க, நம்ம வீட்டு பொண்ணு இல்ல.
நம்மள மதிக்காம போனவளுக்கு நம்ம எதுக்கடா மரியாதை கொடுக்கணும்? அண்ணாச்சி, என் மாப்பிள்ள மனசு மாறுறதுக்குள்ள டக்குன்னு சரின்றுங்க.
அங்கிள், நடந்தது நடந்து போச்சு, விடுங்க, வாங்க போய் கூட்டிட்டு வரலாம்.
டேய் கருப்பா, நீ என்னமோ சொன்ன. நான் தான் சொன்னேன்லடா, உன் வயசு என் அனுபவம். நான் ஒரு கணக்கு போட்டேன்னா அது தப்பவே தப்பாது.
என்ன மாமா, என்ன கணக்கு போட்டீங்க?
அது ஒண்ணுமில்லடா மாப்பிள, இது எல்லாமே நாங்க போட்ட பிளானு.
நீங்க போட்ட பிளானா? புரியலையே.
போச்சு.
அது ஒண்ணுமில்லடா மாப்பிள, உங்க அத்தைக்காரி இருக்கால்ல, அவ ரூபி குட்டிக்கு லண்டன்ல இருந்து ஒரு மாப்பிள பாத்திருக்கா. ரூபி குட்டியானா கட்டுனா சுப்புவத்தையும் கட்டுவேன்னு ஒத்த கால்ல நிக்கிறாளா? இவ ஒரு பக்கம் நான் பாக்குற மாப்பிள்ளையத்தையும் கட்டணும்னு ஒத்த கால்ல நிக்கிறா. வாழ போறது ரூபி குட்டி தானே, அவ விருப்பத்துக்கு விடுறது தானே முறை. இவ ஒரு பக்கம் கடந்து குதி குதின்னு குதிக்கிறா. போன்ல பேசி ஸ்கைப்ல தான் பொண்ணு பாக்குறதுக்கு ஏற்பாடு பண்றேன்னா கடைசியில பார்த்தா அந்த பையன் கிளம்பி வந்துட்டான்.
அச்சச்சோ, அப்புறம்
அப்புறம் என்ன, அந்த பையனை இன்னைக்கு பொண்ணு பார்க்க வர்றதுக்கே ஏற்பாடு பண்ணிட்டா. ஏற்கனவே அந்த பையனுக்கு ரூபி குட்டி போட்டாவை அனுப்பி அந்த பையனுக்கு பிடிச்சு போச்சு. அதனாலதான் அங்க இருந்து கிளம்பி வந்துட்டான். இன்னைக்கு ஒரு தடவை நேர்ல பாத்துட்டா கையோட தட்டு மாத்திக்கிறதா பேசியிருக்காங்க இவங்களா.
உங்ககிட்ட கூட கேட்கலையா மாமா?
கேட்கலடா மாப்பிள, பேசி முடிச்சுட்டுதான் என்கிட்ட சொல்றா. முந்தானாத்துல இருந்து ஒரே சண்டை வீட்டுல. அதனாலதான் நேத்து உங்க அக்கா வீட்டு பாலுகாட்சிக்கு கூட அவ வரல.
ஓ அப்படியா? எங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல மாமா நேத்து.
அந்த கதையை காளு. நேத்து உங்க அக்கா வீட்டு பால் காய்ச்சுக்கு நானும் ரூபி குட்டியும் வந்திருந்தோமா. அங்க
மாமா வாங்க, அத்தையை காணோம்.
உங்க அத்தை அங்க வீட்டுல சாமி ஆடிக்கிட்டு இருக்கா.
எதுக்கு மாமா?
ரூபி குட்டிக்கு லண்டன்ல ஒரு மாப்பிள்ளை பாத்திருக்கா. அந்த பையன் இன்னைக்கு பொண்ணு பார்க்க வாரான். கையோட தட்டு மாத்திரதா பேசி முடிச்சிருக்கா.
கையோட தட்டு மாத்துறதாவா?
பாரு, உனக்கே அதிர்ச்சியா இருக்கு. அப்ப எனக்கு எப்படி இருக்கும்? இத்தனை வருஷம் நான் வெளிநாட்டுல இருந்து சம்பாதிச்சு போட்டதுக்கு என்ன மதிப்பு இருக்குன்னு பாக்குற?
ரூபா வேற சுப்புவை தான் கட்டுவேன்னு அன்னைக்கே சொல்லிட்டாங்க.
அது ஐயா நேத்துல இருந்து சாமி ஆடிக்கிட்டு இருக்கா. அவ பாக்குற மாப்பிள்ளையத்தான் கட்டணுமா. இந்த விஷயத்துல யாரும் தலையிடக்கூடாதான், நானும் தலையிடக்கூடாதான்.
நான் வேணா வந்து பேசட்டுமா மாமா?
அடே, அவ என்னையவே மதிக்க மாட்டேங்கிறாடா.
பேசி பாக்குறேன் மாமா. இன்னைக்கு அவங்க வேற வர்றாங்கல்ல, அவங்க கிட்டயும் வேணா பேசி பாப்போமா?
அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன் கேளு.
என்ன ஐடியா?
ரூபி குட்டி சுப்புவத்தையும் கட்டுவேன்னு ஒத்த கால்ல நிக்கிறா. நானும் பரசுராமன் கிட்ட பேசிட்டேன். அவனுக்கும் இதுல நல்ல சம்மதம். அதனால நாளைக்கு நம்ம எல்லாருமா போய் உங்க அத்தைக்கு தெரியாம ரூபாவுக்கும் சுப்புவுக்கும் கல்யாணத்தை முடிச்சு வச்சிருவோம்.
என்ன விளையாடுறீங்களா மாமா?
அடே மாப்பிள, விளையாடலடா, சீரியஸா சொல்றேன். நானு உங்க அம்மா கிட்ட பேசிக்கிறேன். நீ என்ன பண்ற, நாளைக்கு காலையில வாக்கிங் வர்ற மாதிரி அப்படியே கிளம்பி கல்யாணத்துக்கு வந்துரு. உன் தம்பிக்கு இந்த விஷயம் தெரிய வேண்டாம். அவனுக்கு தெரிஞ்சா இவங்க அம்மாளுக்கும் பெருசா சாமி ஆடுவான்.
என்னது, என் தம்பிக்கு தெரியாம நான் வர்றதா?
மாப்பிள்ள வேற வழி இல்லடா. உங்க அத்தைக்கும் சரி உன் தம்பிக்கும் சரி இந்த விஷயம் தெரியவே கூடாது. பொண்ணு வீட்டு சைடுல உங்க அத்தை தான் இந்த கல்யாணத்துக்கு எதிரியா இருக்கா. மாப்பிள்ளை வீட்டு சைடுல உன் தம்பி தான் எதிரியா இருக்கான். அவனுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சது சுப்புவை அடிச்சே கொண்டு ஓடுவான். அதுக்கு முன்னாடி நம்ம கல்யாணத்தை முடிச்சு வச்சிடணும்.
இதுக்கெல்லாம் நான் சம்மதிப்பேன்னு எந்த நம்பிக்கையில் நீங்க என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க மாமா?
மாப்பிள்ளை, நீ சூழ்நிலையை புரிஞ்சுக்கிடுவேங்கிற நம்பிக்கையில தாண்டா உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
மாமா சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. அத்தையோட கருத்து சரியோ தப்போ, ஆனா ரூபாவை பெத்தவங்க அவங்க. அவங்க இல்லாம அவங்க பெத்த பொண்ணுக்கு ஒரு கல்யாணம்னா அதெல்லாம் நல்லாவா மாமா இருக்கு?
இப்படி எல்லாம் பார்த்தா அப்ப அவ பாக்குற மாப்பிள்ளைக்கு ரூபியே கட்டி வச்சிருவா. உனக்கு சந்தோஷமா அப்படின்னா?
அத்தைக்கு கொஞ்சம் கோபம் அதிகம்தான். ஆனா நம்ம எடுத்து சொல்லி பொறுமையா காத்திருந்தோம்னா அத்தை மனசு இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு மாமா.
அட போடா கூறு கட்டவனே போ. உங்க அத்தைய பத்தி உனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதானா?
சரிங்க மாமா, நாளைக்கு தானே அவங்க பொண்ணு பார்க்க வர்றாங்க.
பொண்ணு பாக்கன்னு சொல்லாத, தட்டு மாத்தான்னு சொல்லு.
சரி, ஏதோ ஒண்ணு. இப்ப இந்த பால் காய்ச்சி விசேஷம் முடியட்டும், அதுக்கப்புறம் நான் சாயங்காலமா வந்து அத்தை கிட்ட பேசுறேன்.
பேசி
பேசி ரூபா மனசை அவங்களுக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணுவோம் மாமா. இல்லாட்டி கொஞ்ச நாள் காத்திருப்போம். அவங்க அதுக்கும் சம்மதிக்கலைன்னா நாளைக்கு வரப்போற மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்டயே நம்ம நேரா போய் பேசிடுவோம்.
அப்படிங்கிறியா?
ஆமா மாமா, அத்தை தான் அவசரப்படுறாங்க தன்னோட பொண்ணு வாழ்க்கையில அப்படின்னா நம்மளும் நம்ம பிள்ளையோட வாழ்க்கையை அவசரப்பட்டு கெடுத்துடக்கூடாது.
சரிடா, நீ சொல்ற மாதிரியே செய்வோம். நீ வா, சாயங்காலம் வா, பேசுவோம்.
ம் சரிங்க மாமா.
சரி, முத்துக்கிட்ட விஷயத்த சொல்லிடாத, அப்புறம் அவன் குதிப்பான்.
சரி, அத்தை கிட்ட பேசிட்டு அப்புறமா சொல்லுவோம்.
ஆ சரி.
சரி மாமா, குமாரும் வெற்றியும் தான் பந்தி வச்சுக்கிட்டு இருக்காங்க, போங்க, இடம் இருக்கு, சாப்பிட போங்க.
நீ எங்க கிளம்புற? வாமா.
ஹோட்டல்ல மத்தியான சாப்பாடுக்கு சொல்லியிருந்தேன், ரெடி ஆயிருச்சான்னு போய் ஒரு பார்வை பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரி, போயிட்டு சீக்கிரம் வா.
ம் ரூபா, தைரியமா இருக்கணுமா?
ம் சரிங்க மாமா.
சரிங்க மாமா, நீங்க போய் சாப்பிடுங்க, நான் வந்துடுறேன்.
ஆ போயிட்டு வாடா, போயிட்டு வாடா.
என்னப்பா மாமா இப்படி சொல்றாரு? அம்மா கிட்ட பேசுவோங்கிறாரு, ஆனா அம்மா யார் பேச்சையும் கேட்கற நிலைமையிலேயே இல்ல.
அவன் சொல்லிக்கிட்டே கிடக்கட்டும், இவன் இப்படித்தான் சொல்லுவான்னு எனக்கு தெரியும். நம்ம நாளைக்கு பேசின மாதிரியே கல்யாணத்தை முடிச்சிருவோம்.
இதுக்கு சுப்பிரமணி முதல்ல சம்மதிக்கணும்.
அதெல்லாம் சம்மதிப்பான் சம்மதிப்பான். அவன் தான் உன் பின்னாடியே சுத்திக்கிட்டே வாரானே, அதை எப்படி சம்மதிக்காம போவான்?
அப்பா இருந்தாலும் மாமா இல்லாம கல்யாணம் நடக்கிறது ஒரு மாதிரியா இருக்குப்பா.
பாரு ரூபி குட்டி, உன் பெரிய மாமே தன் தம்பிக்கு சொல்லாம எதுவும் செய்யக்கூடாது, அவன் வந்தாத்தே நான் வருவேன்பான். முத்துக்கிட்ட சொன்னா இந்த கல்யாணத்தை நடக்கவே விட மாட்டான். உனக்கு எப்படி சம்மதம்?
மாமா இல்லாம எப்படிப்பா?
கல்யாணம் முடிச்சுட்டு போனா சரின்னு சொல்லிடுவாங்கடா.
இருந்தாலும்
சரி, அப்படின்னா உங்க அம்மா பார்த்த அந்த லண்டன் மாப்பிள்ளைய கட்டிக்கிறியா?
மாட்டேன்.
அப்படின்னா நான் சொல்றத கேளு.
அப்பா அப்படின்னா மாமா கல்யாணத்துக்கு வரமாட்டாரு, நம்ம சொல்லவும் போறதில்ல. அப்படின்னா மாமா நெஞ்ச சேலையவாவது நான் கட்டிக்கிட்டு தாலி கட்டிக்கிடட்டுமா?
அவங்கிட்ட போய் எப்படி கேட்க? வாங்கி வச்சிருக்கியா?
அது நான் அத்தை கிட்ட போய் வாங்கிட்டு வந்துடுறேன். ரெண்டு மாமா இருந்தும் அவங்க இல்லாம கல்யாணம் நடக்குது. மாமா வீட்டு சீரா அந்த சேலையாவது இருக்கட்டும்.
சரி, அப்படின்னா வாங்கிட்டு வா.
ம்.
பாத்தியா எப்படி பிளான போட்டு கல்யாணத்தை முடிச்சிருக்கோம்னு?
இன்னைக்கு செத்தா இருந்த ஜீவானந்தம்.
நீ இப்படி கல்யாணத்துக்கு அப்புறம் மனசு மாறுவேன்னு தெரிஞ்சிருந்தா முதல்ல உன்கிட்ட சொல்லி உன்னையும் கூட்டு சேர்த்திருப்போம்டா. என் தம்பிக்கு தெரியாம நான் எந்த வேலையும் பார்க்க மாட்டேன்னு உங்க அண்ணன் சொன்னதுனால உங்க அண்ணனை ஆட்டைக்கு சேர்க்கல. அவனுக்கு இந்த விஷயத்தையே சொல்லல. அவனுக்கு தெரியாம நாங்களா போய் கல்யாணத்தை முடிச்சுட்டு வந்துட்டோம். ஆக்சுவலா இன்னைக்கு உங்க அத்தை கிட்ட வந்து பேசுறேன்னு சொல்லியிருந்தான்.
அச்சச்சோ, ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே மாமா.
முத்து பேபி இன்னும் நல்லா வளைய விரிக்குது.
தப்பு பண்ணிட்டேனடா.
இவரும் நல்லா போய் சிக்கிறாரு.
அப்புறம் சுப்பு மாமா, சுப்பு எப்படி சம்மதிச்சான்? ச்சே ச்சே, அவன் வேணா சொல்லக்கூடாது, நம்ம வீட்டு மாப்பிள்ளைய வேற ஆயிட்டாங்க. சுப்பு எப்படி சம்மதிச்சாரு?
அந்த பையன் எங்க சம்மதிச்சான்? மில்லுக்கு வேலைக்கு போறதுக்கு பஸ்ஸுக்கு காத்துக்கிட்டு இருந்தவன அப்படியே கோயிலுக்கு தள்ளிட்டு போயிட்டோம்.
என்னப்பா கோயில் ஆபீஸ் போலையா?
சுப்பு, நீ கோயிலுக்கு கொஞ்சம் வாரியா?
கோயிலுக்கா? எதுக்குப்பா? இப்ப பஸ் வந்துரும்.
பஸ் வந்தா வந்துட்டு போகுது, நீ கோயிலுக்கு வா.
எதுக்குப்பா? என் பேர்ல ஏதாவது பூஜை போடணுமா?
உனக்கே பூஜை போட வேண்டியதா இருக்குடா, வா.
புரியலப்பா.
நீ வாடா.
அப்ப மில்லு பஸ்ஸை விட்டாச்சுன்னா அடுத்து நம்ம பைக்ல தான் போறாப்புல இருக்கும். நான் பைக் எடுத்துட்டு போயிட்டு உங்களுக்கு வேணும்.
அடே, இங்க அவன் அவன் என்ன காரியத்துல இறங்கி இருக்கான். மில்லு பஸ் போயிருமாம்ல, மில்லு பஸ். நீ வா முதல்ல கோயிலுக்கு.
எதுக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க, எதுக்குப்பா? ஆமா ரூபா அப்பா வேற வந்திருக்காரு.
நீ கோயிலுக்கு வாடா உனக்கு.
மாப்பிள, என் பொண்ணை கட்டிக்கிறதுக்கு சம்மதமா? இது மாப்பிள்ளையா?
சுப்பு, ரூபாவுக்கும் உனக்கும் இப்ப கல்யாணம்டா, உனக்கு சந்தோஷமா?
எப்பா என்னப்பா என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க? என்ன விளையாடுறீங்களா? நான் பாட்டுக்கு வேலைக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தேன். மாப்பிள, சுப்பிரமணி மாப்பிள. மாப்பிள்ளையா? நீங்க தானே மாப்பிள ரூபா பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்தீங்க. இப்ப நாங்க உங்ககிட்ட கேட்டா நீங்க எப்படி முழிக்கிறீங்க? நான் ரூபா பின்னாடி சுத்தினேன்னா சாரி கேட்டுட்டு சுத்தினேன். எனக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்குமான்னு கேட்டேன். மன்னிச்சு ஏத்துக்க முடியுமான்னு கேட்டேன். அதான் ஏன் ஏத்துக்கிட்டோம். சரி ஏத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு எதுக்கு இப்படி யாருக்கும் தெரியாம வந்து கல்யாணம் பண்ணணும்?
அது ஒரு இக்கட்டான சூழ்நிலை மாப்பிள. இன்னைக்கு ரூபாவோட அம்மா ஒரு மாப்பிள்ளைய லண்டன்ல இருந்து வர வச்சிருக்கா. இன்னைக்கு சாயங்காலம் வந்து தட்டு மாத்துறாங்க.
ரூபா அப்படியா?
ம்
சரி அதுக்கு
ரூபா கட்டுனா உங்களைத்தையும் கட்டுவேன்னு பிடிவாதமா நிக்கிறா.
ரூபா நிஜமாவா?
ம்
எப்போல இருந்து இந்த நினைப்பு?
முதல் தடவை உங்களுக்கும் எனக்கும் பேசி முடிச்சதுல இருந்து.
அப்ப நான் அப்பெல்லாம் என்கிட்ட ஒண்ணும் சொல்லல.
நான் சொல்றதுக்கு ரெடியா தான் இருந்தேன். நீங்க தான் குணம் சரியில்லாம இருந்தீங்க.
இந்த விஷயம் கற்பனுக்கு தெரியுமா?
எந்த விஷயம்?
நீ இப்போ என்கிட்ட சொன்னது, என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்னது.
எங்க வீட்ல எல்லாருக்குமே தெரியும்.
அப்புறம் ஏன் கல்யாணத்துக்கு கற்பன் வரல?
இன்னைக்கு இங்க நடக்கிறது எதுவும் மாமாவுக்கு தெரியாது.
தெரிஞ்சா என்ன செய்வான்னு தெரியுமா?
தெரியும், அதனாலதான் சொல்லாம வந்திருக்கோம். இப்படி கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு அப்போ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுல விருப்பம் இல்லையா?
ரூபா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு விருப்பம் இல்லாம போகுமா? இப்படி யாருக்கும் தெரியாம திருட்டுத்தனமா பண்றதுதான் பிடிக்கல.
அப்படி ஒரு சூழ்நிலை அமைஞ்சு போச்சு.
இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. உன்னை உங்க அம்மா கட்டாயப்படுத்தி யாருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிட மாட்டாங்க. என்ன கையை கால கட்டியா கொண்டு போய் மணமேடையில உட்கார வைக்க போறாங்க.
உங்களுக்கு எங்க அம்மாவை பத்தி தெரியல.
நீ சொல்ற மாதிரி இப்ப மட்டும் நான் உன் கழுத்துல தாலி கட்டினேன்னு வச்சுக்கோ, என்னை விட ஒரு பெரிய துரோகி யாருமே இருக்க மாட்டாங்க.
அப்படியே நினைக்கிறீங்க?
வேற எப்படி நினைக்கிறது? ஏற்கனவே எனக்கு உங்க மாமி வீட்டுல நல்ல பேரு, இப்ப இதுவும் சேர்ந்துக்கிடுச்சுன்னா அவ்வளவுதான், ஜென்மத்துக்கும் அந்த பேர் மாறாது.
நீ என்ன சொன்னாலும் செய்வேன் ரூபா, நீ என்ன சொன்னாலும் கேட்பேன் ரூபான்னு சொல்லிட்டு இப்படி கல்யாணத்துக்கு கெஞ்ச வைக்கிறீங்க பாத்தீங்களா மறுபடியும்.
ஐயோ ரூபா, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க. உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் ஆசைப்படதான் செய்யறேன். ஆனா அதுக்கு இது நேரம் கிடையாது, இது இடமும் கிடையாது.
இப்ப விட்டு அப்புறமா எப்பவுமே பண்ண முடியாது.
நான் வேணா உங்க அம்மா கிட்ட வந்து பேசவா?
எங்க அம்மாவையும் உங்களால சமாளிக்க முடியாது, எங்க முத்து மாமாவையும் உங்களால சமாளிக்க முடியாது.
அவன் கால்ல விழுந்தனாலும் நான் சம்மதிக்க வைக்கிறேன்.
முத்து மாமாவை பத்தி என்னைய விட உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன்.
நான் கருப்பங்கிட்ட பேசுறேன், அவன் சொன்னா முத்து கண்டிப்பா கேட்பான்.
அங்கதான் பிரச்சனை. ரெண்டு மாமாவும் சம்மதிச்சாலும் எங்க அம்மா சம்மதிக்க மாட்டாங்க. இப்ப அவங்களையெல்லாம் பேசி சம்மதிக்க வைக்கிறதுக்கு நேரமும் இல்லைங்க.
சரி, இப்போ நீ சொல்ற மாதிரியே கல்யாணத்தை பண்ணிட்டு போய் நின்னோன்னு வை, இன்னைக்கு உங்க வீட்டுல யாரோ பொண்ணு பார்க்க வர்றாங்க தட்டு மாத்துறீங்கன்னு சொன்னீங்கல்ல, அப்ப அவங்க முன்னாடி உங்களுக்கு அவமானம் ஆயிராதா?
அது எனக்கும் எங்க அப்பாவுக்கும் சம்மதம் இல்லாம நடக்கிற விஷயம் தானே. சரி, இப்ப முடிவை நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுக்கு இந்த கல்யாணத்துல சம்மதமா இல்லையா? வேண்டான்னு விட்டுருங்க, நாங்க யாருமே உங்களை கட்டாயப்படுத்த மாட்டோம். ஆனா அதுக்கப்புறம் மறுபடியும் என் பின்னாடி ரூபா ரூபான்னு வரக்கூடாது.
மாப்பிள சரின்னு சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன். எதையும் நினைச்சு பயப்படாதீங்க. சுப்பு சரின்னு சொல்லுடா, அப்பா இருக்கேன், பாத்துக்கிறேன்.
எல்லாருமா சேர்ந்து என்னை பெரிய பழிச்சொல்லுக்கு ஆளாக்க பாக்குறீங்க. இதனால எனக்கு உங்க வீட்டு சைடு ரொம்ப பெரிய கெட்ட பேர் வந்துரும் ரூபா. ஆனா பரவாயில்ல, அதையும் நான் ஏத்துக்கிறேன், உன் காதலுக்காகவும் நீ என் மேல நம்பிக்கை வச்சு இங்க வந்ததுக்காகவும்.
அடே பரசுராமா, எடுறா அந்த மாலைய.
கொஞ்சம் சிரிங்களேன்.
சிரிக்கிற மனநிலையில நான் இல்லம்மா. எனக்கு உங்க மாமனுங்க ரெண்டு பேரையும் நினைச்சா ரொம்ப பயமா இருக்கு.
மாப்பிள, என் மாப்பிள்ளைங்களை பத்தி கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன். இதே மாப்பிள நடந்தது.
பிளான் எல்லாம் நல்லா தாயா போட்டு எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கீங்க. ஆனா இவர் கேக்குறாருன்ட்டு நம்பி வளர்றீங்க பாத்தீங்களா?
பேபி டாடி,
பேபி குட்டி,
நீங்க இந்த ஃப்ரேம்ல எங்க வரீங்க?
அப்படின்னா என்ன மாப்பிள?
இல்ல, இப்போ இந்த கல்யாணத்துல உங்களோட பங்கு என்னன்னு கேக்குறேன்.
எப்ப நீங்களும் சிக்கிறாதீங்கப்பா.
முகூர்த்தத்துக்கு நேரம் குறிச்சு கொடுத்ததே நான் தானே.
முடிஞ்சு.
யோ தரகரே வாயா, நீ குறிச்சு கொடுத்த நேரம் என் பிள்ளையும் என் மருமக பிள்ளையும் அமோகமா வாழணுமியா. நான் நேரம் குறிச்சு கொடுத்து இது வரைக்கும் எந்த கல்யாணம் சோட போயிருக்கு சொல்லுங்க பாப்போம். சரி, இப்ப நம்மளோட அடுத்த பிளான் என்ன?
அடே பரசுராமா, ஒரு கார் அமத்து பிள்ளைங்க ரெண்டு பேரையும் கார்ல அனுப்பி விட்டுட்டு நீ ஒண்ணுமே தெரியாத மாதிரி பின்னாடி போய் ஆரம்பி.
நீ என்ன பண்ண போற?
நானும் தரகரும் என் மாப்பிள்ளை வீட்டுல போய் ஆரம்பிக்கிறோம்.
ஆ சரி.
தரகரே உமக்கு?
Okay done.
நான் முதல்ல கண்ணாடியை கலட்டுறேன். கண்ணாடியை போட்டுக்கிட்டு போய் அழுதா என் மாப்பிள்ளை கண்டுபிடிச்சிருவான் நடிக்கிறோம்னு. அவன் மூடு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் உண்மையை சொல்லணும்.
சரி, நாங்க இந்த பக்கம் போறோம், நீங்க அந்த பக்கம் போங்க. என்ன மருமகளே போமா?
போவோம் மாமா.
டேய் சுப்பு, என்னடா போவோம், வேற வழி. மாப்பிள அடி வாங்குறதுக்கு ரெடியா இருந்துக்கோங்க. என் முத்து மாப்பிள பாஞ்சுக்கிட்டு வந்து சட்டையை பிடிப்பான். என் பேபி குட்டி அப்படியெல்லாம் பண்ணாது. ம் உமர் மருமகனை பத்தி உமருக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். மாப்பிள ரெடியா இருந்துக்கோங்க மாப்பிள. என்னமோ பண்றீங்க, சரி வாங்க.
ஏன் மாமா, நான் ஏதாவது சொல்லுவேன்னு நினைச்சு பயந்து எனக்கு தெரியாம போய் கல்யாணம் முடிச்சுட்டு வந்துட்டீங்க. அப்புறம் எதுக்கு மாமா வரும்போது அப்படின்னு நடிச்சுக்கிட்டு வந்தீங்க?
நீ இப்படி ஏத்துக்கிடுவேன்னு தெரிஞ்சிருந்தா முதல்ல உன்னையும் கூட்டிட்டு போயிருப்பேன்டா. தெரியாதுல்ல, அதே உன் மூடு எப்படி இருக்குன்னு பாத்துட்டு அதுக்கு ஏத்தாப்புல மாத்திக்கிடலாம்னு நினைச்சோம்.
ஒருவேளை இந்த விஷயத்தெல்லாம் கேட்டு நான் கோவப்பட்டிருந்தேன்னா
நாங்களும் அப்படியே கோவத்தை கண்டினியூ பண்ணி நடிச்சுக்கிட்டு இருந்திருப்போம்.
நல்லா பண்ணிருக்கீங்க மாமா, நல்லா பண்ணிருக்கீங்க.
ஆமாடா மாப்பிள.
அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு அன்னைக்கு எங்க வீட்டுல வந்து எல்லார்கிட்டையும் கருத்து கேட்டுக்கிட்டு இருந்தீங்க?
டேய் மாப்பிள.
மாப்பிள்ளையா? என் ப்ரோ அவ்வளவு சொல்லியும் அவரையே ஏமாத்திட்டு போய் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்து நின்னுட்டு இருக்கீங்கன்னா, அதுவும் எப்படி நடிச்சுக்கிட்டு. இனிமேல் மாப்பிள்ளை மண்ணாங்கட்டின்னு உங்க வாயில இருந்து வார்த்தை ஏதாவது வந்தது.
கருப்பா என்னடா?
மைனி நீங்க உள்ள போங்க. அங்க என்ன பாக்குறீங்க? இங்க பாருங்க, வெளியே போங்க.
டேய் மாப்பிள, நான் உன் மாமன்டா.
அந்த மரியாதை இருக்கு. நீங்க பண்ண உதவி எதையுமே மறக்கலங்கிறதுனாலதான் வெளியே மட்டும் போக சொல்றேன். போயிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது.
மாப்பிள நான் சொல்றத கொஞ்சம் கேளுடா, என் நிலைமைய புரிஞ்சுக்கோ. உங்க அத்தைக்காரிய பத்தி உனக்குத்தே நல்லா தெரியும்லடா.
தெரியுமே, ஏன் தெரியாம? நல்லா தெரியும். இப்ப நீங்க பண்ணியிருக்கிற இந்த வேலைக்கு கூட அவங்க வந்து எங்களை தான் சொல்லுவாங்க. நீங்க பண்ண வரைக்கும் போதும், தேடி தந்த மரியாதை வரைக்கும் போதும், கிளம்பிருங்க. இனி அவங்க வேற வந்து எங்களை அசிங்கப்படுத்த வேண்டாம், கிளம்புங்க.
கருப்பா ஏதாவது சொல்லுடா, இப்படி அமைதியாவே இருந்தேனா?
உங்களை இங்க பேசுங்கன்னு சொன்னேன்.
டேய் மாப்பிள, நான் சொல்றத கொஞ்சம் கேளு. சுப்புவுக்கு ரூபாவை கட்டி கொடுக்கறதுல உங்க அண்ணனுக்கும் விருப்பந்தேன்.
Whatever it is, I don't care. நீங்க உங்க பொண்ணை எவனுக்கு வேணாலும் கட்டி கொடுங்க, அதுக்கு எங்களை ஏமாத்தி இருக்க வேண்டாம். வெளியே போங்க. அங்கிள், அவருக்கு சொன்னதுதான் உங்களுக்கும். இனிமே உங்க பொண்ணை பாக்குறேன்னு இந்த வீட்டு பக்கம் வந்தீங்கன்னா
மாப்பிள.
உங்களுக்கு நான் ரொம்ப இடம் கொடுத்துட்டேன்ல, அதான் குதூகலமா ஏமாத்தி இருக்கீங்க. மாப்பிள்ளைன்னு ஒரு மரியாதை இல்ல. அட மரியாதை வேண்டாம், நான் உங்ககிட்ட நடந்துகிட்ட விதத்துக்கு ஒரு பாசம் இல்ல, பொண்ணை கட்டி கொடுத்துருக்கமேன்னு ஒரு பயம் இல்ல. அங்க அந்த மாதிரி நடக்குதுன்னு தெரிஞ்சதும் ஒரு போன், அட்லீஸ்ட் ஒரு போன் பண்ணி சொல்லணும்னு தோணல இல்ல? அது எப்படி தோணும்? நான் நானா இருந்திருக்கணும். உங்களுக்காக இறங்கி வந்தேன் பாத்தீங்களா? என்ன சொல்லணும்? சரி கிளம்புங்க. போல. அம்மா எங்க ப்ரோ? அக்கா வீட்டுக்கு போயிருக்காங்க. சரி விடு ப்ரோ, கிடக்கானுங்க. நினைச்சு கூட பாக்கலடா மாமா எப்படி எல்லாம் பண்ணுவாருன்னு. எப்போ நேத்து பால் காய்ச்சி முடிஞ்சதும் நான் ஆபீஸ்க்கு கிளம்புனதுக்கு அப்புறம் உங்ககிட்ட பேசினாரோ? ஆமாடா தம்பி, நைட்டு நீ வந்ததும் சொல்லலான்னு பார்த்தேன். நீ ஒர்க் இருக்குன்னு ரூமுக்குள்ள போயிட்டியா? சரி காலையில சொல்லிக்கலான்னு பார்த்தேன். அதுக்குள்ள இப்படி பண்ணிட்டு வந்து நிக்கிறாரு. விடு ப்ரோ, இவனுங்களுக்கெல்லாம் பட்டாதான் தெரியும். ஃபீல் பண்ணாத ப்ரோ. நீ கோவமா போன, அடிச்சிட்டியா அவன? சட்டையை பிடிச்சி கன்னத்துல பொலேர் பொலேர்னு நாலு விட்டேன். அதுக்கப்புறம் ரூபாவை பார்த்தா அவ நீ நெஞ்சு சரியை கட்டியிருக்கா. அப்பவே புரிஞ்சு போச்சு இவனுங்க எல்லாருமா சேர்ந்து ஏதோ பிளான் பண்ணி தான் இந்த கல்யாணத்தை நடத்தியிருக்காங்கன்னு. உங்ககிட்ட எப்போ வந்து சாரி வாங்கிட்டு போனா? இல்ல என்கிட்ட ஒன்னும் கேட்கல, அம்மா கிட்ட எதுவும் கேட்டு வாங்கியிருக்காங்களோ என்னமோ. இவங்க போட்ட இந்த டிராமாவுக்கு தாய் மாமா வீட்டு சீருன்னு அந்த சேலையை வச்சு தனி டிராமா வேற. சரி எந்திரி வா, வெளியே போயிட்டு வரலாம். இல்ல நீ ஆபீஸ் கிளம்பு, கான்ஃபரன்ஸ் இருக்குன்னு இல்ல. வெண்ணிலாவுக்கும் காலேஜ் போகணும்ல, கூட்டிட்டு போ. ஷியோரா? போயிட்டு வரவா? போயிட்டு வா போயிட்டு வா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போயிட்டு வா. ப்ரோ ரொம்ப ஒரி பண்ணிக்காத, நமக்கு இதெல்லாம் புதுசா என்ன, பழகி போச்சுடா. ப்ரோ போயிட்டுலாம் பாத்துக்கலாம், நீ கிளம்புடா, வேலையை பாரு. சரி நான் கான்ஃபரன்ஸ் முடிஞ்சதும் உடனே கிளம்பி வந்துடுறேன் என்ன? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ இருந்து சாயங்காலமா வெண்ணிலாவோட சேர்ந்தே வா. சரி அப்படின்னா மைனி இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகாம உன் கூட இருக்க சொல்லட்டுமா? டேய் பாத்துக்கிறேன்டா, நான் என்ன சின்ன பிள்ளையா, போயிட்டு வா. ஆனா உன்னை சின்ன பிள்ளைன்னு நினைச்சு அவனுங்க உன்னை ஏமாத்தி இருக்கானுங்க பாத்தியா? ஆமா ஏமாத்திட்டாங்க, போடா. ஒரு நாள் வந்து கால்ல விழுவானுங்க ப்ரோ, அன்னைக்கு பாத்துக்கலாம். அந்த அளவுக்கு எல்லாம் பெரிய இஷ்யூ கிடையாது, நீ வேலை கிளம்பு. சரி நான் போயிட்டு வந்துடுறேன். ம் பார்த்து மெதுவா டிரைவ் பண்ணு. ஆ ஓகே, கான்ஃபரன்ஸ் நல்லபடியா அட்டன் பண்ணு. அது பாத்துக்கிறேன் ப்ரோ. வெண்ணிலா கிளம்பலாமா? கிளம்பலாமா? பேக்லாம் கார்ல எடுத்து வச்சுட்டே இல்ல?
ம், அப்பவே வச்சுட்டேன்.
சரி வா ப்ரோ, வரேன் ப்ரோ. ம் பார்த்து டிரைவ் பண்ணணும்டா. ஓகே ப்ரோ, நான் பாத்துக்கிறேன், நீ பார்த்து இரு.
மாமா போயிட்டு வரேன் மாமா.
ம் போயிட்டு வாங்கம்மா.